Hi friends, welcome to my channel. TET எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் முக்கியமான தந்தைகளின் பெயர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். எல்லா சப்ஜெக்ட்லேயுமே இதை பற்றி கேட்க வாய்ப்பு இருக்குது. சைக்காலஜிலையும் கேட்கலாம், சயின்ஸ்லேயும் கேட்கலாம், ஜிகேலையும் கேட்கலாம், சோசியல் சயின்ஸ்லையும் கேட்கலாம், புள்ளியியல்லையும் கேட்கலாம். எதில் வேணுமாலும் இந்த கொஸ்டின்ஸ் இடம்பெற வாய்ப்பு இருக்குது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. முடிஞ்சபட்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். வரலாற்றின் தந்தை ஹெரடோட்டஸ், புவியியலின் தந்தை தாலமி, இயற்பியலின் தந்தை நியூட்டன், வேதியியலின் தந்தை ராபர்ட் பாயில், நவீன வேதியியலின் தந்தை லவாய்சியர், கணிப்பொறியியலின் தந்தை சார்லஸ் பாப்பேஜ், தாவரவியலின் தந்தை தியோபிரட்டஸ், விலங்கியலின் தந்தை அரிஸ்டாட்டில், பொருளாதாரத்தின் தந்தை ஆடம் ஸ்மித், சமூகவியலின் தந்தை அகஸ்டஸ் காம்தே, அரசியல் அறிவியலின் தந்தை அரிஸ்டாட்டில், அரசியல் தத்துவத்தின் தந்தை பிளாட்டோ, மரபியலின் தந்தை கிரிகர் ஜோஹன் மெண்டல், நவீன மரபியலின் தந்தை டி ஹெச் மார்கன், வகைப்பாட்டியலின் தந்தை கரோலஸ் லின்னேயஸ், மருத்துவத்தின் தந்தை ஹிப்போகிரட்டஸ், ஹோமியோபதியின் தந்தை சாமுவேல் ஹானிமன், ஆயுர்வேதத்தின் தந்தை தன்வந்திரி, நோய் தடுப்பியலின் தந்தை எட்வர்டு ஜென்னர், சுற்றுச்சூழலியலின் தந்தை எர்னாட்ஸ் ஹெக்கல்ஸ், நுண் உயிரியலின் தந்தை ஆண்டவன் வான் லூவான் ஹாக், அணுக்கரு இயற்பியலின் தந்தை ரூதர்போர்ட், நவீன இயற்பியலின் தந்தை ஐன்ஸ்டீன், ரயில்வேயின் தந்தை சார்ல்ஸ் ஸ்டீவன்சன், தொலைபேசியின் தந்தை கிரஹாம்பெல், இந்திய சினிமாவின் தந்தை தாதா சாஹேப் பால்கே, இந்திய அணுக்கருவியலின் தந்தை ஹோமி ஹோமி பாபா, இந்திய விண்வெளியின் தந்தை விக்ரம் சாராபாய், இந்திய ஏவுகணையின் தந்தை ஏபிஜே அப்துல் கலாம், இந்திய பசுமை புரட்சியின் தந்தை சுவாமிநாதன், இந்திய திட்டவியலின் தந்தை விஸ்வேஸ்வரையா, இந்திய புள்ளியியலின் தந்தை மகலனோபிஸ், இந்திய தொழில்துறையின் தந்தை டாடா, இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை ராஜாராம் மோகன் ராய், இந்திய கல்வெட்டியலின் தந்தை ஜேம்ஸு பிரின்செப், நாளமில்லா சுரப்பி மண்டலத்தின் தந்தை தாமஸ் அடிசன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் எந்த சப்ஜெக்ட்லேருந்து வேணாலும் இது கேட்கலாம். அதனால் எல்லாரும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.